அகத்திய பெருமான் வந்து ஆனந்த ரூபனா, அற்புத ரூபனா, சிவரூபனா, சித்த பெருமகனா, சிவராஜ்யத்தை தன் கரங்களிலே கொண்டு அமர்ந்து சிவமகா வாலை சித்த சபை, சிவமகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற உயர் நாமத்தை உலகாளுகின்ற உயர் நாமத்தில் உலகாளுகின்ற சபையாக அற்புதமாக அமர்ந்து இயல்பான நிகழ்வானது நடந்தேறி சிறந்தேறி வளர்ந்து வருகின்ற அற்புதமான தருணம். அதிலே ஒவ்வொரு சீடர்களுக்குள்ளிருந்தும் கிளை நூல், இணை நூல், துணை நூல் பெருகி வருகின்ற உயர்வான உயர் சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற உயர்வான தருணம். அதிலே உரை நிகழ்த்தி இறை உரை நிலைத்து இறையாக அமர்ந்து உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தின் திருப்படி பணிந்து உயர் சபையானது, உன்னத சபையானது, சிவசபையானது, சித்தமகா அகத்திய சபையானது அற்புதம் நிகழ்த்தி விட்டது, அதிசயம் நடந்து விட்டது. அகத்திய பேராற்றல் வந்து உரைக்கும் உரையை, கர்ஜிக்கும் கர்ஜனையை கலியுகம் கண்டதில்லை, எந்த யுகமும் கண்டதில்லை. இயல்பாக மனிதர்களுடன் மனிதர்களாக, மாந்தர்களுடன் மாந்தர்களாக, வினை கலந்தவர்களுடன் வினை அகற்றி அமர்ந்த அற்புதமான தலம் இது இத்தலம், அதை இத்தலம் என்பதை கூறி உயர்வான இறை நிகழ்வு நடந்தேறி வருவதற்குண்டான உயர் சாட்சி நிகழ்வு இத்தகைய நிகழ்வு என்பதனை கூறி அகத்திய பெருமானின் ஆவேச உரையானது அது ஆதங்க உரை என்பதை கூறி உயர்வான நிலை நடைபெறுவதற்குண்டான அத்தகைய தர்ம யுகம் மலர்வதற்கு உண்டான நிலையே இத்தகைய பேருரை என்பதை அனைவருக்கும் உணர்த்தி சகடை புறப்பட்டு விடுகின்ற அற்புதமான தருணம் அதை துவங்கிய அத்தகைய நிலையானது ஒரு சகடை அல்ல, ஒவ்வொரு சகடையாக ஒவ்வொரு தலங்களிலும் ஒவ்வொரு சகடை உருவாக இருக்கின்றது என்பதையும் கூறி கண்ட கண்ட பார்த்த பார்த்த நின்ற நின்ற உரை நிகழ்த்திய தவம் கண்ட இடங்களிலெல்லாம் இத்தகைய பிரச்சார சகடைகள் உருவாகி ஆங்காங்கே காண்பவர் கண்களுக்கு இது என்ன சகடை, எங்கிருந்து வருகிறது, யார் இயக்குகிறார்கள் சபையை என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள் சென்று சகடையில் வைத்திருக்கின்ற அத்தகைய சிறு காகிதங்களின் வழியாகவும் அவர்களின் வாய்வழி மொழியாகவும் அற்புதமாக அத்தகைய தொடர்பினை அவர் மாந்தர்களுக்குள் உயர்வாக ஏற்படுத்தி, உன்னதமாக ஏற்படுத்தி, உத்தமமாக ஏற்படுத்தி இயல்பாக சபை நோக்கி வருகின்ற அந்தந்த எல்லைகளிலும் சபை அமைகின்ற அத்தகைய நிலையானது தொடங்குகின்ற அற்புதமான இயல்பு நிலை கண்டு அகத்திய பெருமான் ஆனந்தப்பட்டு ஆங்காங்கே சொணக்கம் கொண்டு இருக்கின்ற நம்பிக்கை நிலையில்லாது இருக்கின்ற, நற்சபையை நாடாது இருக்கின்ற, அறிந்தும் அறியாது தெரிந்தும் தெரியாது உறங்குவது போல் பாசாங்கு செய்து கொண்டிருக்கின்ற அத்தகைய மாந்தர்களை அழைக்கும் உரையாக பேருரை அமைந்து, பெரு இறையுரை அமைந்து, பெருமகா சித்த உரை அமைந்தது என்பதை அனைவருக்கும் கூறி, அற்புதமான இத்தகைய உரையானது ஆங்காங்கே சகடகையில் சென்று அகத்திய பெருமான் உரை நிகழ்த்தும் அற்புத காட்சி எதிர்காலங்களிலே தொடங்கும். அத்தகைய பிரச்சார சகடையிலிருந்து அகத்திய பெருமகனார் வீதி வீதியாக சென்று, எல்லை எல்லையாக சென்று, அத்தகைய ஊர்தியிலே இருந்து சிவ சூட்சம நூல் தாங்கும் சீடர்களின் வாயிலாக சித்தனின் திருவாய் மொழியாக நிகழ்த்த காண்கின்ற கூட்டமானது கடல் போல் குவிந்து ஒவ்வொரு எல்லைகளிலும் அகத்தியத்தை வரவேற்க நிற்கின்ற அற்புதமான அத்தகைய மனித தலைகள் கடல் அலை போல் காட்சியளிக்கும் நிகழ்வானது தொடங்கி தொடங்கி காண கிடைக்காத காட்சியாக காண கிடைக்கிறது என்பதையும் உங்களுக்கு உணர்த்தி, உயர்வான அத்தகைய நிகழ்வு நடைபெறும் போது உன்னதமான உயர் மாற்றம் நடந்தே தீரும். உயர் எல்லைகளில் உள்ள மாந்தர்களெல்லாம் அத்தகைய கிளை நிலை ஆளும் நிலையாக அத்தகைய எல்லைகள் சூழப்பட்டு அற்புதமாக அத்துணை கிளை நிலைகளையும் ஒருங்கிணைத்த நிலையாக ஓர் ஆற்றலாய் பேராற்றலாய் பிரபஞ்ச ஆற்றலாய் அகத்தியம் அமர்ந்து, சிவமகா வாலை சித்தன் அமர்ந்து, சிவபெருமான் அமர்ந்து, முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் பேருருவாய் அமர்ந்திருக்கின்ற பெருமகா சபையிலே இருந்து நிகழ்த்தப்படும், அது கண்காணிக்கப்படும், அது அருளப்படும், ஆசீர்வாதங்கள் செய்யப்பட்டு வழிநடத்தி அற்புதமான அத்தகைய தர்ம யுகம் மலரும். பாரதத்தின் வாயிலாக ஆங்காங்கு ஆங்காங்கு காண்கின்ற தேசங்களிலெல்லாம் என்ன ஆற்றல் இது, இறைவேசும் ஆற்றல் இது, இத்துணை நிலைகளிலும் கண்ட ஆற்றலெல்லாம் நம்பிக்கை நிலையில் வணங்கி நின்றோம், முன்னோர்கள் சொல்லி வைத்த நிலைகளிலே வணங்கி நின்றோம், இறைவனே வந்து உரையாற்றுகின்ற அற்புதமான நிகழ்வு பாரத தேசத்திலே தொடங்கிவிட்டது என்கின்ற நிலை அறிந்து தேசம் விட்டு தேசம் வான ஊர்திகளிலும் அற்புதமான சகடைகளிலும் அத்தகைய ஆழி நிலைகளிலும் வந்து அருண் சபையின் பெருஞ்சபையின் பெருமகா சபையின் எல்லை சூழ்வார்கள் என்கின்ற அற்புதமான அத்தகைய சூழ் உரையையும் அகத்திய பெருமகனார் கொடுத்த அற்புதமான ஞான நிலைகளிலே இருந்து உங்களிடம் பகிர்ந்து நல் ஞான பகிரம், நல் ஞான பயணம், நல் யுக மாற்ற பயணம், உயர்வான உன்னதமான தர்ம யுகத்தை படைக்கும் பயணம் தொடங்கிவிட்டது என்பதை சிவகூரையிலே இருந்து, சிவப்பிரபஞ்ச மகா கூரையிலே இருந்து, சித்த பெருங்கூரையிலே இருந்து, சிவமாக அகத்தியன் அமர்ந்த அற்புத தலத்திலே இருந்து, திருமுருகன் பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்து முடிசூடி மகிழ்ந்திருக்கின்ற உயர் தலத்திலே இருந்து, உன்னத பேராற்றல்கள்லாம் 10 அவதார நிலைகளெல்லாம் அற்புதமாக வலம் வருகின்ற அற்புதமான ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் வழியாக உரைத்து அகத்தியத்தின் திருவடியில் அமர்கிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஜெகதீசாய நமக. விஸ்வாமித்திர மகரிஷி பேச போறாரா?
சிவமகா வாலை சித்தனின் திருவடி வணங்கி, எம் அகத்திய பெருமானின் திருவடிகளை வணங்கி, சிவசக்தியின் திருவடிகளை வணங்கி, விஸ்வ சிவ சபையாய் விளங்கும் பரந்தாமனின் பாதங்களை வணங்கி, யாம் பாம்பாட்டியோடு சீற்றம் கொண்ட சித்தனாம் விஸ்வாமித்திரன் வருகின்ற சீடர்களுக்கும் வந்த சீடர்களுக்கும் உரைக்கின்ற நிலைதனை உணர்ந்து கொள்ளுங்கள். ஈரேழு 14 லோகத்தை எல்லாம் ஆளுகின்ற உயர் சபை இது, இறைமகா பெருஞ்சபை. இச்சபையில் இருக்கும் அனைவரும் இறை இனம் என்பதை உணர்ந்து கொண்டு, யாம் இஜாதி இனம், யாம் இவ்வினத்தை சார்ந்தவன் என்ற நிலைதனை விட்டு அனைவரும் வருகின்றீர்கள். ஆனால் இடையில் அடி சறுக்குகின்றது, அதை அனைவரும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றனர். இனி விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம், இச்சபையில் எவனும் இனி யாம் இவ் இனத்தை சார்ந்தவன் என்பதை உரைக்க தடையிடுகின்றோம். இத்தடை மீறி எவன் உரைக்கின்றானோ அந்நொடி அருகில் இருக்கும் நூலிலிருந்து அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அழைத்து வெளியில் செல்க என்று உரைத்து விடுவோம். ஏனென்றால் இச்சபையின் மாண்பானது உலகை மாற்றவே, அவரவர் அகத்தில் இருக்கும் அகத்தை அழிக்கவே என்பதற்காக உருவாக்கப்பட்டதே என்பதை தவிர அவரவர் இனத்தை முன்னிட்டு யாம் இதை செய்தோம் அதை செய்தோம் என்பதற்காக இல்லை என்பதை உரைக்கின்றோம். கடைசியாக உரைக்கின்றோம், இறுதி நிலையாக உரைக்கின்றோம். இல்லையேல் இச்சபை விற்று அகன்று விடுவீர்கள்.
யாம் உரைத்தாலும் உரைக்காவிடிலும் எம் கணங்கள் உங்களை அகர செய்துவிடும் என்பதை தெளிவுற விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். ஏனென்றால் நாளை இவ் இனம் மதம் ஜாதி என்ற நிலைதனை பாராத உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் முன் வரிசையில் வந்து அமர்கின்ற நிலை ஏற்படும். எனவே இன்று வந்தவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள் இதனை உணர்ந்து சபைதனை இறுக பற்றி கொண்டு இறையோடு இறையாய் அமர்ந்து அமரர் சபையில் அமரராய் அமர்வதற்காக விஸ்வாமித்திரனும் சீற்றமதை குறைத்து அழைக்கின்றோம். விரைவாக வாருங்கள். சாறை சாறையாக மக்கள் வருகின்றனர். அப்போது இன்று வந்தவர்கள் தன் நிலையில் உள்ள அகத்தினால் இவ்விடம் விட்டு அகலாமல் இருக்க அன்போடு அகத்தியனுடைய ஆசியோடு விஸ்வாமித்திரன் உரைத்து அகமகிழ்வோடு அனைவரும் அருள் ஞானமாய் எம் அகத்திய பெருமானின் அருள் ஞான ஜோதிதனை தன் அகத்துக்குள் ஏற்றி திருஞான ஞானியாய் திருஞான சம்பந்தன் போல் அவன் எவ்வாறு குழந்தை நிலையிலேயே உயர் ஞானமதை அடைந்தானோ அதேபோல் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஞான பாலினால் அனைவரும் ஞானமதை பெற்று இச்சிவ சபையில் வலம் வர சிவமகா வாலை சித்தனுடைய அருள் ஆற்றலிலிருந்து விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு ஆசிதனை வழங்கி அன்போடு அனைவரையும் சிவசபையில் வந்து இணைய அழைப்பு விடுத்து சீற்றமதை குடைத்து பாம்பாட்டி பெருமகனாருடன் இணைந்த ஆசிதனை யாம் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் இவ்விஸ்வ சிவ சபையின் பரந்தாமனுடைய இந்நன்னாளில். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.
அகத்தீசாய நமக. விஸ்வாமித்திர மகனார் வந்து உரையாற்றி இயல்பு நிலையிலே சபை எப்படி இருக்க வேண்டும், இங்கே இருக்கிறவங்க கிடையாது, மொத்தத்தில் பறைசாற்று நிலைகளில் வரதவங்களை இன மொழி எல்லாத்தையும் கடந்து வரணும். அதற்காக ஏற்படுத்தப்பட்ட சபை தான் இது. அதான் கலியுக மாற்றம். இனத்தால் மொழியால் மற்ற மாறுபட்ட நிலைகளால் அங்கங்கே பிழை விட்டு இருக்கின்ற நிலையானது உயர்வாக உன்னதமாக உத்தமமாக ஒருங்கிணைன்ற நிலை வருங்காலங்களில் அமையும். வருகின்ற சீடர்கள் வந்து சாறை சாறையான்னா பெருவளவில் பேராற்றல்களை பெருந்தவன் இருந்தவங்கெல்லாம் வந்து சிவ கூரையில் வந்து அமரக்கூடிய நாள் வந்து மிக விரைவில் வந்துருச்சு. பறைசாற்று நிலைகள் பரவும் போது அங்கங்கே இருக்கிற ஞானிகளும் யோகிகளும் மகான்களும் மகாசபை நோக்கி வந்து மகத்துவம் நிகழ்த்த இருக்காங்க. அத்தகைய தருணத்தில் வந்து இங்கு வழிபட்டு வருகின்ற அற்புதமான சீடர்கள் வந்து இங்கே வழிவந்து வந்து கொண்டுகிட்டு இருக்கின்ற அங்கங்கே இருந்து வந்து சிவசபையை நாடி சிவசபையின் தொடர்பாளர்களாக ஓரிரு நாட்கள் கூட வந்த போதும் அவங்க வந்து சிவசபையினோட அற்புதமான வரலாறு அறிந்து அது தன்மை அறிந்து தவம் இருக்குத நிலை வந்து எல்லைகளில் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அங்கங்கே சூட்சம சீடர்கள் இருக்காங்க, இயல்புலையும் வந்து தொடர்பில் இருக்காங்க. அவங்கெல்லாம் சபையோட நடவடிக்கை தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்லப்பட்ட வார்த்தைகள் அது. இப்போ அவங்களுக்கு வர்றதுக்கு வினை நிலையானது அவங்களுக்கு அவங்க கால்கள் வந்து பின்னோக்கி செல்லுது. மனம் முன்னோக்கி வந்தாலும் ஏனோ கால்கள்லாம் பின்னோக்கி போய் சபையை நோக்கி வர முடியலை. ஏன்னா புண்ணிய நிலைகள் கம்மியாக இருக்கிறதுனால, குறைவாக இருக்கிறதுனால புனித இடத்த நோக்கி புனித எல்லையை நோக்கி அவங்களால வர முடிய மாட்டேங்கு. வருங்காலங்களில் ஞான நிலை கொண்ட சீடர்கள்லாம் வந்து குவிஞ்ச பிறகு அவங்க அதுக்குள்ளே இயல்பில் அவங்களுக்குள்ளே இருக்கிற தடை நிலைகள்லாம் மாறி அதுக்கு பிறகு சிவசபை நோக்கி வருவாங்க. அப்போ உள்ளே வர முடியாது. ஏன்னா இங்கே வெள்ளம் சூழ்ந்திருக்கும், சீடர்களோட அந்த வெள்ளம் சூழ்ந்திருக்கும், அருள் வெள்ளம் சூழ்ந்திருக்கும், ஞான வெள்ளம் சூழ்ந்திருக்கும். அப்போ வந்து அதை சித்தர்கள் சொன்ன மாதிரி அப்போ வந்து நீங்கள் காத்திருக்க வேண்டிய நிலை தான் ஏற்படும். இங்கே தாமதப்பட்ட நிலையினால் இப்போ வந்து சென்ற சீடர்களும் கூட, இங்கே வந்து பயணப்பட்ட சீடர்களும் கூட ஏதோ ஒரு மயக்க நிலையில் இருந்துக்கிட்டு என்ன இறைவன் தான் பேசுதாரு, சரி என்னைக்குனாலும் போய்க்கலாம், எப்போனாலும் போய்க்கலாம், கடைசியில் போய்க்கலாம் அப்படின்னு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வினை நிலைகள் அவங்களுக்குள்ள ஆள் மனசில் பதிஞ்சு கிடக்கு. அது நண்பர்களாக பழகுனவங்கனாலும் சரி, உறவினர் முறையில் இருந்தவங்கனாலும் சரி, சிவசபை சீடர்களாக இருந்தாலும் சரி, ஏற்றுக்கொள்ள முடியாத, ஜீரணிக்க முடியாத, அதை உள்வாங்க முடியாத வினை நிலைகள் சூழ்ந்திருக்கு. அது வருங்காலங்களில் வந்து சபையை வந்து உலகாளும் சபைன்னு சொல்லதாங்க. அப்போ வந்து சபையோட ஆற்றல் வந்து அதனோட ஆளுமை தன்மை வந்து அது ஜெகமாளும் சபையாக வந்து கூடிய விரைவில் அது உயரப்போகுது. அந்த நிலையை சித்தர்களும் தேவர்களும் நித்தம் நித்தம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்களால் முடிஞ்சது வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அகத்திய பெருமான் சொல்லணும்னு தேவையா? முருகப்பெருமான் சொல்லணும் தேவையா? பரந்தாமன் சொல்லணும் தேவையா? சிவபெருமான் சொல்லணும்னு தேவையாங்க? எதுக்கு சொல்லுதாங்கன்னா அவங்களுக்கு விரைவாக மாற்றங்கள் நிகழணும். இந்த வினை நிலைக்குள்ளேருந்து இவங்களை கழுவி எடுத்து அங்கங்கே அவங்களுக்கு பணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த நிலையானது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே அமர வச்சு சிவசபை தொண்டை செய்ய சொல்லணும். சிவசபையோட அந்த கொள்கையை பரப்பணும், அந்த உயர்வான தர்ம சிந்தனையை எல்லா மக்கள்கிட்டையும் மாந்தர்கள்ட்டையும் பரப்பணும் அப்படிங்கிற நிலைக்காக ஆதங்கப்பட்டு ஆவேச உரை இறையுரையாக வெளிவருது. அதையெல்லாம் நம்ம உணர்வில் கொண்டு உயர்வான இறைதான் நிகழ்த்துகின்ற இறை சபை எல்லாம் கடவுள் தான் பேசுகிறாரு அப்படிங்கிறத இத்தனை யுகங்களாக நம்பாத விஷயத்தை சாக்கடைக்குள்ளே இருந்து கீழ்நிலை போய் ஒரு உதவாக்கரையாக ஆகி ஒன்றுக்கும் இல்லாத கலிகுலத்தில் முங்கி போக இருக்கின்ற மாந்தர்கள் இந்த வெளிச்சத்தை பார்த்து மேலே வந்துருங்க, தர்ம யுகத்துக்கு வந்துடலாம். இல்லாட்டி கலியுகத்தை காலால் உதைக்கிற நிலை இறைவன் செய்யும்போது அதோடு அமுங்கி விடுவீங்க. உங்கள் பிறப்பு என்பது திருப்பி மாயமாக மறைஞ்சி பிரபஞ்சத்தில் போக்கடிச்சிருவாங்க அப்படிங்கிறத சொல்லி உங்களுக்கு அடையாளங்கள் இருக்காது. சிவசபையை நோக்கி வந்து அந்த ஒளி வெள்ளத்தில், உயர்வான புனித வெள்ளத்தில், உத்தமமான தர்ம யுகத்தில் வாழ்வதற்கு உண்டான உங்கள் சந்ததிகளை இட்டு செல்வதற்கு, அழைத்து செல்வதற்கு உண்டான சந்ததிகளுக்கு அத்தகைய தர்ம யுகத்தில் வாழ்வதற்குண்டான வாழ்விடங்களையும் வாழ்வாதார இடங்களையும் அற்புதமாக சூட்சமத்தில் அமைக்கிறதுக்கு உண்டான ஒரே சபை இச்சபை தான் அப்படிங்கிறத சொல்லி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன். சூட்சமம்னா அது ரகசியம், அது மாதிரி தெரியாத விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். இங்கே வந்து நீங்கள் இயல்பில் பயணப்படும் போது உங்களுக்கு வந்து தர்ம யுகத்தில் உங்களது சந்ததிகள் வாழ்வதற்குண்டான வாழ்விடங்கள் அமைக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லி, அதனால் உயர்வான சபை, உன்னதமான சபை, ஞான சபை, ஞான பல்கலைக்கழகம், ஞான பட்டறை, அகத்தியம் அமர்ந்து ஞானத்தை சொல்லிக் கொடுக்கின்ற ஞான பள்ளிக்கூடத்தில் வந்து அனைவரும் படித்து உயர்வான உன்னதமான உத்தமமான வாழும் கலையை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு வாழ பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லி, வாழன்னா எப்படினாலும் கிடையாது, இறை சார்ந்த இறையுடன் சித்தர்களுடன் தேவர்களுடன் மனிதன் மனிதனாக தர்ம யுகத்தில் வாழக்கூடிய தகுதி உள்ளவனாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள அரைகூவல் விட்டு அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.